நண்பா நம்பி செல்லக்குட்டீஸ் வாங்க வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. வாங்க வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா இல்லையா நண்பர்களே? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? கார்த்திகை தீபம். எல்லார் வீட்லேயும் கார்த்திகை தீபம் வந்துட்டா வரலையா, என்ன ஆச்சு? எதையாட்டும் ஒன்று சொல்லுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பா, வணக்கம் நண்பா. முதல் லைக்கை போட்டவங்களுக்கு நன்றி நன்றி. Thank you so much, love you guys. நண்பர்களே, நம்ம சேனலில் நிறைய சூப்பர் சேட்டு, மெம்பர்ஷிப் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லோரும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சூப்பர் சாட் போட்டு விடுங்க. சூப்பர் ஸ்டிக் இருக்குது. உங்களோட விருப்பம், விருப்பம் இருந்தால் செய்யும். ஓகே நண்பா, நம்பி சில குட்டீஸ். கொத்தை கொத்த அழைக்கும் பொழுது, ஒத்தைக்குள்ளக்கு இருக்கும் பொழுது என்ன செய்ய நினைக்கிற? அம்பு விட்டு ஆள அடிக்கிற நீ தும்ப விட்டு வாழ பிடிக்கிற. நண்பர்களே வாங்க வணக்கம். அழகர் மலை சாமி அல்வாவத்தான் தின்பது. நண்பா நம்பி செலக்குட்டி சொடையாங்க. வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். என்ன ஒரு ஆள் எங்கானோ? நண்பர்களே, பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக்கை போட்டு விடுங்கப்பா. எப்பா லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? சூப்பர் ஷார்ட் மெம்பர்ஷிப்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஓகேவா நண்பா நம்பி செலகுடீஸ். ஹலோ ஹலோ ஹாய், வந்தனம், சந்தனம், குங்குமம். வாங்க யோகா ராஜா, வணக்கம் யோகா ராஜா, ஹாய் ப்ரோ. வாங்க வணக்கம், சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம், மதிய வணக்கம் நண்பா நம்பி செலகுடீஸ். How are you? I am fine. You?
நண்பா நம்பி செலகுடிஸ், you tomorrow lunch everything. Hello, my lunch kurma with rice. Lunch time food okay bro. ஆமாம், lunch time complete. Okay okay. You lunch, my breakfast, my lunch வந்து குருமா ரைஸ், குருமா ரைஸ். நண்பா நண்பி செல்லக்குடீஸ் எல்லாரும் வாங்க. வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கை போட்டுவிடுங்க. வாங்க பேசலாம். எல்லோருக்கும் மதிய வணக்கம் நண்பா நம்பி செல்லக்குடீஸ். யோகராஜா சொல்லுங்க, யோகராஜா சொல்லுங்க. கொத்தை கொத்தை அலைக்கும் அழகு புத்திக்குள்ள என்ன செய்ய நினைக்கிற, வம்பு விட்டு ஆள அடிக்கிற. என்ன சரிங்க, அமௌண்ட்டுக்கு ஸ்ட்ரெக் ஆகுதா இல்லையா, என்ன செய்யுது தெரியலையே. சோவா நண்பர்களே, கண்ணை கட்ட ஆரம்பிச்சிட்டு யாருமே இல்லையா? ஏம்மா கதை திறந்து வை, ஏம்மா கதை திறந்து வை, அவனை கூட்டி வரட்டு. ஏய் இவனையும் கூட்டு போம்மா, அந்த பால் குடிக்கிறவனே வேணாம், பால் குடிக்கிறவனா கூட்டு போ. ஆடு போயிட்டா வா குட்டிமா, வாடா வா வா, இந்தா வாடா இந்தா.
அப்புறமே குடிக்க அப்படின்னா அதில் வைக்க. நண்பர்களே, என்ன ஒரு ஆளையும் காணோம், எல்லாம் கட் ஆகிட்டு போல. இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். ஹலோ, என்னது விளையாடு? ஹாய்டா, வாங்க சரண். வணக்கம் சரண், மதிய வணக்கம். என்ன ஒரு ஆளையும் காணோம். வாங்க சரண், வணக்கம் வணக்கம். லைக்கை போட்டு விடுங்க சரண். சாப்பிட்டியா? இப்போ தான் சாப்பிட்டேன் நண்பா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? மதியம் என்ன சாப்பாடு சரண்? லைக்கை போட்டு விடுங்க நண்பா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு நண்பா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு நண்பா? டேய் கை வந்துட்டாயா தினேஷு. லைக்கை போட்டு விடுங்க தினேஷு. நண்பர்களே, லைக்கை போட்டு விடுங்க. ஸ்டைலாலி ஸ்டைலாலிம்ட் லைக்கை போட்டு விடுங்க. லைக்கை போடுங்க மச்சி. இல்லை லைக்கை போட்டு விடல. இல்லை லைக்கை போட்டு விடுங்க. இன்னும் முடிவு செய்யவில்லை. இன்னும் முடிவு செய்யலையா? ஏன் ஏன் நண்பா இன்னும் முடிவு தெரியவில்லை? தினேஷு, தினேஷுக்கு வேறு வேலையே கிடையாது. இவனுக்கு இதே வேலை தான். ஃபைவ் தாரணா தாங்கள் லைக்கு சொல்லு போட்டு நீ வா. ஆடா தற்குறிப்பாயில லைக்கே போட மாட்டேங்கானோ. Self Q self Q self கியூவா? Okay. இல்லை லைக்கை போடுங்க நண்பா நம்பி சலகுடேஸ். இருங்க நண்பர்கள், கட் பண்ணிட்டு வரட்டா. ஒன்றும் சரியில்லை லைவ். ஆமாம், கிடுக்கிடுன்னு வர மாட்டேங்குது. நான் இருடே என்ன வா வா. ம் நல்ல கேள்வி. ம் நல்ல கேள்வி, நல்ல பதில், அருமையாக இருக்குது. சர் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கை போட்டு விடுங்க செல்லக்குட்டிகளே. வா வா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை போட்டுவிடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. சூப்பர் ஷாட்டு மெம்பர்ஷிப்லாம் இருக்குது. ஸோ இருந்து உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே நண்பா நம்பி செலகுடேஸ். என்னது ரமேஷு ரமேஷு வந்துட்டானா? லைக்கை போட்டு விடுங்க, இல்லை லைக்கை போடுங்க. நீங்கள் பேசுகிறதே சரியில்லடா நண்பா நம்பி செலகுடேஸ். ஹலோ ஹலோ சுகமா? ஆமா, நீ இங்கே நலமா? ஓ இல்லை லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா இல்லையால? Good afternoon sir, I am S Kumar. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு நீதிபதியாக வாய்ப்புண்டா? அது சகராபதி தெரியலையே நண்பா, தெரியலையே, எனக்கு தெரியாத. லைக்கை போட்டு விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எந்த ஊர், என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? சபா இது லைவே சரியில்லை நண்பர்களே, எனக்கு கட் பண்ணிட்டு வரேன். ம் ம் வரமே ஆரம்பமே விளங்காமல் போனாலே அந்த இது தெரியாது. அது எல்லோரும் செல்வான்னு எல்லாரும் செல்வாவை கலாய்க்கிறாங்களடா. சரி கலாய்ச்சி தொலைஞ்சி போங்க. போடா போடா தற்குறி மெண்டல், தற்குறி பாய்ஸ், தற்குறி பாய்ஸ். இருங்கடா கட் பண்ணிட்டு வரேன்டா.